மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு விவசாயத்தை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு சிறுமலைக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கேன். என்ன சொல்ல போகிறாங்களோன்னு யோசிக்கிறீங்களா? இன்றைக்கி விவசாயம் தான் சொல்ல போகிறேன். விவசாயத்தை பற்றி பார்ப்போம். விவசாயம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விவசாயம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காரர்னா 6 வயசுலேருந்து விவசாயத்துக்குள்ளேயே வாழ்ந்தவர். அவருக்குன்னா விவசாயம் ரொம்ப பிடிக்கும். அவங்க குடும்பம் விவசாய குடும்பம். நான் படிச்சுட்டு 85இல் போய் ஜாயின்ட் ஆனேன். 1985இல் படிக்க ஆரம்பித்தேன். 1993இல் படிப்பு முடிஞ்சிச்சு. படிச்சுட்டு எனக்கு நான் படித்த வேலை தேடி போகணுன்னு ஆசை. ஆனால் படித்த வேலையை நான் பார்க்கல. எனக்கு கிடச்ச வேலையை பயன்படுத்தினேன். விவசாயம் அதுதான் எனக்கு கிடச்சது. கிடச்சதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு விவசாயத்தில் இறங்குனேன். விவசாயம் எனக்கு கை கொடுத்துச்சு. நான் நினச்சதெல்லாம் சாதித்தேன் விவசாயத்தில். அப்படிங்கிறப்ப விவசாயிகள் அனைவருமே என்னான்னு கேட்டிங்கன்னா, பயப்படாதீங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு யோசிக்காதீங்க. படித்த மக்களும் சரி, படிக்காத மக்களும் சரி, விவசாயம் அப்படின்னாலே ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. அப்போ விவசாயத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம்னா மட்டும்தான் நம்ம நாட்டில் விவசாயிங்கிறத நம்ம தெரிவிக்க முடியும். அப்படிங்கிறனால விவசாயம் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் எவ்வளோ படிப்பு படித்து எவ்வளோ ஒரு உத்தியோகத்தில் இருந்தாலும் விவசாயத்தில் மாதிரி நம்ம சம்பாதிக்க முடியாது. அப்படிங்கிறப்ப விவசாயம் முக்கியமாக வர்ற பாரம்பரிய மக்களுக்கு வந்து இப்போ விவசாயம் பண்ணுறதுக்கு இடம் கிடையாது, நிலம் கிடையாது. எல்லாத்தையுமே வந்து மனை போட்டு விற்றுட்டாங்க. ஆனால் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச விவசாயத்துக்கு உரிய இடத்துல கண்டிப்பாக விவசாயம் பண்ணுங்கள். நீங்கள் முன்னேற்றத்துக்கு வருவீங்க. நான் என் வயசுக்கு எவ்வளவோ முன்னேறி வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். அவரும் விவசாயம் பார்க்குறவர் தான். அவர் இல்லைன்னா நான் ஜெயிக்க முடியாது. அந்த லெவலுக்கு வந்திருக்கேன். அப்படிங்கிறப்ப விவசாயத்துக்கு கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி விதை போடணும். விதை போட்ட விதையெல்லாம் முளைச்சிருச்சு. பீன்ஸ் போட்டதெல்லாம் முளைச்சிருக்கு. இங்கே பாருங்க, பார்க்கலாம் வாங்க. பீன்ஸ் போட்டிருக்கேன்னா ஃபுல்லாக முளைச்சிருச்சு. இன்னும் இதெல்லாம் களை வெட்டி இதை மகசூலுக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆர்சிஎம்மில் எனக்கு ஹரிசஞ்சீவினிங்கிற உரம் கிடச்சதுனால அந்த உரத்தை பயன்படுத்தி விதை போடும்போதே அடி உரம் போட்டிருக்கேன். பாருங்கள், அடி உரம் போட்டு அந்த விதை போட்டதுனால அந்த விதை வந்து எவ்வளோ ஊக்கமாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த செடி வந்து எவ்வளோ ஊக்கமாக இருக்குதுன்னு பாருங்கள்.
எப்பயுமே அடி உரம் போடணும். அடி உரம் போட்டால் தான் செடி ஊக்கமாக இருக்கும். இங்கே பாருங்கள், செடி எவ்வளோ அழகாக வந்திருக்கா. ஹரி சஞ்சீவினி RCM Hari சஞ்சீவினியோட உரத்தினுடைய பெனிஃபிட்டு எவ்வளோ பெனிஃபிட்டுன்னு பாருங்கள். இது இன்னும் வளர்ந்து காய்க்கு வரும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.